வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ethirneechal சீரியலில் ஒன் ஆஃப் the பில்லராக இருந்தவங்க தான் kaniha. அவங்க eshwari அவங்க கிட்டத்தட்ட 3-4 ஆண்டுகளாக நடித்து அந்த சீரியலோட ஒரு தூணாகவே முக்கியமான கதாபாத்திரமாக இருக்காங்க. இவங்க சீரியலை விட்டு போயிடுவாங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு பெரிய டாபிக் இப்போது சோசியல் மீடியாவில் பேசப்பட்டு வர நிலையில் kaniha அவங்க இப்போது ஒரு ரீசெண்டாக ஒரு பதிவை வெளியிட்டிருக்காங்க. ஏர்போர்ட்டில் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவை ஷேர் பண்ண kaniha அவங்க, நான் ஏர்போர்ட்லேருந்து ஊருக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருந்தாங்க. அப்போது ரசிகர் ஒருவர் எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்டப்போ துபாய்க்கு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்ன விஷயமான்னு கேட்டப்போ kaniha அவங்க ஒர்க் விஷயமா அப்படின்னு பதிவிட்டிருந்தாங்க. சோசியல் மீடியாவில் பதிவில் நீங்கள் சீரியலை விட்டு போகிறீங்களா, என்ன ஆச்சு, என்ன ஏதுன்னு கேட்டப்போ பலருக்குமே kaniha அவங்க பதில் சொல்லாமல் தான் தவிர்த்துட்டு வராங்க. அவங்க தொடர்ந்து சீரியலில் இருப்பாங்களா இல்லையான்றது இப்போ வரைக்குமே அவங்க அஃபீஷியலாக தன்னோட சோசியல் மீடியாவில் சொல்லலை. ஆனால் இப்போ சமீபத்தில் அவங்க துபாய்க்கு ஒர்க் விஷயமாக போயிருக்காங்க. அதே போல் ஃபேமிலியுமே எடுத்துக்கிட்ட புகைப்படங்களுமே ரீசெண்டாக ஷேர் பண்ணியிருக்காங்க. அதே போல் சமீபத்தில் துபாயில் ஒரு விருதுமே kaniha அவங்க வாங்கியிருக்காங்க. அந்த விருது வாங்கின புகைப்படத்தையுமே kaniha அவங்க தன்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. kaniha அவங்க சீரியல் மட்டும் இல்லாமல் அவங்களோட ஹஸ்பண்டோட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு வராங்க. ஒருவேளை பிஸ்னஸ் விஷயமாக தான் அவங்க துபாய் போயிருக்கலாம். அவங்க கூடிய விரைவில் சீரியலில் வரணும் அப்படிங்கிறது தான் எல்லா ரசிகர்களோட மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. tamil சார்பாக நாங்களுமே அவங்க திரும்பியும் கம்பேக் கொடுத்து அவங்களோட போல்ட்னஸான அந்த ஸ்பீச்சோட அவங்க பேசி இந்த சீரியலில் திரும்பவும் கலக்கணும்னு தான் விரும்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிருங்க.